24/12/24. Srisakthi 447. Mr. Thozha our channel. A board 63, B board 01, C board 059, all board 03. AB BC AC 00 30 03 60 06. 05 50 90 09. 0 வச்சு தான் டோட்டல் ஷீட் கொடுத்துருக்கேன். ஏபிசி 300 305 9 10 15 19 600 605 9 10 15 19. நாளைக்கு LG channel guessing பார்க்கலாம். ஏன்னா இப்போ எடுத்த கெஸ்ஸிங் நாளைக்கு ஒரு கெஸ்ஸிங் எடுக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து 5 5 5 வந்திருக்கு. அதனால் நாளைக்கு LG channel guessing தரேன், வெயிட் பண்ணி பாருங்கள்.